என்னடா நீ இவ்வளவு டிமோட்டிவேட்டடா இருக்கலாமாடா? எல்லாம் நடக்க வேண்டிய நேரத்துல நடக்கும்டா.
எப்ப நான் பாடல போனா அப்புறமா உனக்கு நடந்துருச்சு, நீ ஜாலியா இருப்ப.
நடக்கும்.
ராஜகரம் புண்ணியம் பீனக்கல நீ.
முதல்ல போட வேண்டியதை போடுங்க.
ஓகே.
யாரு?
சூத்த முடி. எலே இசுக்கு.
மூஞ்சி என்னைக்காவது கண்ணாடியில பாத்திருக்கியா நீ? கொத்தோட முடியும் பல்லும்.
உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்.
அப்படியா? சொல்லு கேப்போம்.
நீ ஒரு தேவடியா பையன்டா.
உங்களுக்கு குண்டி கொழுப்படுத்து போய் தீர்ற என்ன சொல்றேன்னு எனக்கு
தலைவா, உங்க வாயால ஒரு ஹிந்தி சாங் ஒண்ணு பாடுங்க.
மட்டும் என் கையில கிடைச்சா
பிரியா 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 ஹே.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மாங்காய் வச்சு ஒரு சுவையான மாங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம்.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
ஓ, குரலி வித்தையா?
அக்கா காய்கறி எடுத்துட்டு போயிட்டு அயன் கொடுத்து அயன் பண்ண சொன்னீங்க.
உங்களுக்கு தான்டா, உங்களை அறிவும் இல்லடா. உங்களை எத்தனை டைம் நான் சொல்லி கொடுக்கறது?
இன்னைக்குள்ள கொஞ்சம் அயன் பண்ணி கொடுங்க. அயன் பண்ணுறதுனா இதெல்லாம் பண்ண மாட்டீங்களா?
ஊருக்குள்ள பிள்ளைய பெத்து விட சொன்னா எல்லாம் குட்டி சாத்தானையும் ராப்பையும் பெத்து விட்டு வீதியில மேய விட்டுருக்கானுங்க.
Banana banana.
என்ன வேலை போல இருக்கு.
மஞ்ச வலை பச்சை வலை செவ்வாழை.
கதையாக்குது இது உங்க அம்மால.
ஏங்க என்னங்க இது?
என்னடா வேலை பார்த்துருக்கீங்க? என்ன?
இன்னொரு வாட்டி இது மாதிரி எதுனா நடந்துச்சு ஒத்த வச்சிருவேன்.
ஏன் பண்ணி அவுத்துட்டு போடலாம் ஃபைட்டு. அப்போ வா.
டார்ச்சர் பண்றாடா, என்ன டார்ச்சர் பண்றாடா.
மச்சான், நான் வேற நாளைக்கு என் ஆள் வீட்டுக்கு போறேன்டா. ஃபர்ஸ்ட் டைம் என்ன பண்றதுனே தெரியல.
அதுக்கு போடா.
சி ஃபர்ஸ்ட் போயிட்டு ஆஃப் முறுக்கு, அப்புறம் டைட்டா போயிட்டு ஆனிய இருக்கு.
அப்ப குத்த வேண்டியது அவளல்லடா, ஒன்னதான். எங்க? இங்க.
சிஸ்டர், உங்களுக்கு பிடிச்ச பைக்னா எந்த பைக் சொல்லுவீங்க?
Bro R15 V3 bro.
வழிய விடு தலைவன் ஆண்டவே.
அந்த பைக் ஓட்டுனாவே கெத்து தான் ப்ரோ.
முடிச்சு விட்டீங்க போங்க.
இருக்கும் ப்ரோ. R15 வச்சிருந்தாவே கியூட் தான் ப்ரோ. அது வச்சிருக்க பசங்களே ரொம்ப அழகு ப்ரோ, தங்கம் ப்ரோ.
35,000 கட்டுறவன் தான் தெரியும், உனக்கெல்லாம் என்ன பொச்சா தெரியும்.
பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி தெரியுது, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம பொறுக்கி மாதிரி நடந்துக்கிறீங்க.
இப்படியே போச்சுன்னா குரங்கா மாறிடும் சார். 80 மில்லியன் வருஷங்களா இருக்கு நம்ம குரங்குல இருந்து மனுஷனா மாற.
பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும் போதே வன்முறையில ஈடுபடுறிய சரியான போக்கிரிடன்.
Goat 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 Thalapathy ஃபேன்ஸுக்கு treat treat treat.
என்னடா சாங்கு இது? என்ன சாங்குடா இது?
காது என்னாச்சு?
Goat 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 goat.
என்ன நடக்குது? எந்த ஊரியா நீங்க எல்லாம்?
லவ் பண்றது எது ரொம்ப முக்கியம்?
பொண்ணுங்க, பசங்களை பொறுத்த வரைக்கும் பொண்ணுங்களோட உடம்பு தான் முக்கியமே.
இவ்வளவு சாதாரணமா சொல்றீங்க.
தர்மத்துக்கு எதிராக தீய சக்திங்க மேடம்.
ரூல்ஸ் பேசுதுடா, ரூல்ஸ்.
பசங்களை பொறுத்தவரைக்கும் பொண்ணுங்களோட உடம்பு முக்கியம்.
அப்படி ஏன்டி அவுத்து காட்டுறீங்க?
அட்ரா.
எனக்கு வேணும்டா உன் சாமா.
சாமாவா? குத்துனா போயிட்டு கோமா. உன் கதையே வானா, கீழே குத்த மூணு அப்படி போமா.
யார் அவன்? வாடா, ஆம்பளை பிள்ளை உள்ள வாடா. கேள புண்டாவல. வாடா நீ. பேசுறா, இப்ப பேசுறா. இவனுக்கு மட்டும் ராங்கா பேச தெரியுமா? நான் யார் தெரியுமா? ராங்குக்கே பிறந்த ராங்கு சொல்லி வையா அவன்ட்ட.
நேற்று ஒரு வீடியோவில் மூச்சு விடாமல் உங்கள் ஃபர்ஸ்ட் லெட்டர் கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, போடி புண்ணாக்கு, நீ சொன்னா நான் செய்யணுமா?
ஏய் புஷ்பம்
புண்ணாக்கு.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
காலோடு
நல்ல வெஜாவதும் கெட்டவன் நம்ம உலகத்திலே உசுரே.
நாலு பேர் மூத்தத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே.
ஆம்பளையா நீ?
ஆம்பளைய காட்டவா பாக்குறியா?
காட்டு.
ஒரே ஒரு கொலை.
அடுப்புல
என்ன பார்க்க விரும்பல?
பார்க்க விரும்பல.
ஆமா, உன்னை பார்க்க விரும்பல. இந்த வெளியே போ.